தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகுமுன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தாம் வாரம் ஜூன் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் வந்து ஏன்னா இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் புரட்சிகரமாக பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அந்த காலத்தில் ஓய்வு நாள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறத ஏசப்பா பண்ணுறாரு. ஸோ அதை வந்து தெளிவுபடுத்துகிறாரு. ஓகேங்களா? நம்ம அவங்களாம் நினச்சினா இதே இவர் ஓய்வு காலத்து இவர் திருச்சட்டத்தை ஒழிக்க வந்துட்டார் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஏசப்பா சொல்கிறாரு, கிடையாது, நான் அதெல்லாம் நிறைவேற்ற வந்தேன். உங்களுக்கெல்லாம் நீங்களாம் புரியாமல் ஏதோ சட்டத்தை பின்பற்றிட்டு இருக்கிறீங்க, சட்டம்னா என்னன்னே தெரிஞ்சிக்காமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாதுன்னு சொல்லி அந்த திருச்சட்டத்தை புரிய வச்சு அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அன்று அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறார் பாருங்க, திருச்சட்டம் எல்லாமே நிறைவேறும், அதோட ஒரு சிற்று எழுத்தோ ஒரு புள்ளியோ கூட விடுபடாமல் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே நிறைவேறும், ஏசப்பா சொன்ன எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இறுதியாக பாருங்களேன், ஏசப்பா எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னன்னா, நீ நல்லவனாவே நீ நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்கிற, ஆனால் நீ அந்த மாதிரி வாழல அப்படின்னா நீ விண்ணரசில் மிகச்சிறியவர். ஓகேங்களா? நீ மற்றவங்களுக்கு வேணால் நல்லது சொல்லலாம், ஆனால் நீயே நல்லவனா இல்லையே. ஸோ நம்ம சிறியவர் ஆயிடுவோம். அதே நாமளும் நல்லவனாக வாழ்ந்து மற்றவங்களுக்கு நல்லதை எடுத்து சொன்னோம்னா நாம் எப்படி இருப்போமோ, விண்ணரசில் மிகப்பெரியவராக கருதப்படுவோம். ஸோ இது ரெண்டில் நமக்கு எது சூட் ஆகும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம முதல் கேட்டகரியில் இருந்தாலும் இப்போ நம்ம என்ன பண்ணோம், இரண்டாவது கேட்டகரிக்குள்ளே போயிடணும். நாமளும் நல்லவனாக வாழ்ந்து மற்றவங்களுக்கு நல்லதை கற்பிக்கணும். சரிங்களா? அப்போ தான் கடவுளுக்கு பிடிக்கும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.